வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். ஆவிக்குள்ளானேன்னா என்ன? மூணாவது வசனம் வாசிங்க.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அமர்ந்தது. இப்போ பரிசுத்தாவி எனக்குள்ள வந்தார். யாருக்குள்ள? யோவானுக்குள்ள. அந்த நூத்தி இருபது பேர்ல யார் இருக்கிறா? யோவானும் இருக்கிறார். அவருக்குள்ள வந்தார். ஆனால் வெளிப்படுத்தல் ஒன்று பத்து சொல்லுது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்தது ஒரு காலம். இப்போ எனக்கு ஒரு தொண்ணூறு வயசு ஆக போகுது. யோவானுக்கு அப்போ தொண்ணூறு வயசு, பத்மதீவில் தொண்ணூறு வயசு ஆக போகுது. இப்போ ஆவியானவருக்குள்ளே நான் வளர்ந்துருக்கிறேன். இப்போ ஆவிக்குள்ளே நான் போயிட்டேன். ஆவி எனக்குள்ளே வந்த காலம் போச்சு. இப்போ நான் என்னவாயிட்டேன்? ஆவிக்குள்ளே போயிட்டேன். என் மாம்சத்துக்குள் ஆவியானவர் இருந்தது போக ஆவியானவருக்குள் என் மாம்சம் போய்விட்டது. எனக்குள்ள ஆவியானவர் இருந்தால் நான் அவரை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு அர்த்தம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அவர் வந்து உணர்த்தும் போது நான் கேட்பேன், கேட்காம போவேன், கீழ்ப்படியாமல் போவேன், பின்மாற்றம் அடைவேன், மா பாவத்தில் விழுவேன், திருப்பி மன்னிப்பு கேட்பேன். இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இப்போ ஆவியானவர் எங்கே இருக்கிறாரு? எனக்குள்ளே இருக்கிறாரு. ஆனால் ஆவிக்கு உள்ள நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் பாவமே செய்ய மாட்டேன். ஏன்னா under the control of the spirit, ஆவியானவருக்குள்ளே நான் போயிடுவேன். அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். இந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். பரிசுத்தாவியை பெற்றதோடையே நீங்களும் நானும் திருப்தி அடைஞ்சிட்டோம். ஆவியானவர் வந்தார், என்னை சுத்திகரிச்சுட்டே இருக்கிறாரு, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், க்ளீன் பண்ணுறாரு, க்ளீன் பண்ணுறாரு, க்ளீன் பண்ணுறாரு, பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார். எப்போ வரைக்கும் க்ளீன் பண்ணுறாரு? சாவர வரைக்கும். பரிசுத்தாவி உனக்குள் இருக்கும்போது ஏன் உன்னால் பாவத்தை மேற்கொள்ள முடியவில்லை? ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆவிக்கும் மாம்சத்துக்குமான போராட்டம் என்ன செய்யுது? நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பிரயாசப்படணும். நான் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்ய போகிறேன்? ஆவிக்கு உள்ளே போயிட போகிறேன். ஆவிக்கு உள்ளே நான் போயிட்டேன்னா அதற்கு பிறகு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவியானவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே போயிடுவேன். அப்படி போயிட்டா உங்களால் பாவம் செய்யவே முடியாது. ஏன்னா உங்கள் மாம்சத்துக்கு அப்போ வேலையே இருக்காது. உங்கள் மாம்சம் செத்தவனை போல இருக்கும். உங்கள் மாம்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். அந்த ஆவிக்குள்ளே போகிற அனுபவத்தை தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? ஆவிக்குள்ளாகிற அனுபவம். இப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்துட்டார். அப்போஸ்தலர் நம்முடைய ரெண்டாம் அதிகாரத்தில் வந்துட்டார். வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாரு. பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறத அந்நிய பாஷையோ, அவங்க பல பாஷைகள் பேசுகிறாங்க, பற்பல பாஷைகள். அப்படி பேசும்போது ஜனங்கள் கேட்கிறார்கள் இல்லையா? ஆனால் ஆவிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் தெரியுமா? வாசிங்க, ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எக்கால சத்தத்தை போல ஒரு பெரிதான சத்தத்தை கேட்டேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆவிக்குள்ள ஆகும்போது முதல்ல நடக்கிற விஷயம், பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷையோ பற்பல பாஷையோ வியாக்கானமோ தீர்க்க தரிசனமோ எல்லாத்தையும் ஜனங்கள் கேட்பார்கள். ஏன்னா இப்போ ஆவியில் நிறைஞ்சு நீங்கள் பேசுறீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து பேசுகிறார். அதான் சொல்கிறாங்க. இப்போ சபையில் பேசும்போது நீங்கள் பேசும்போது பாஸ்டர் பாஸ்டர் நம்ம பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? பாஸ்டர் நீங்கள் பேசும்போது ஆறுதலாக இருந்துச்சு, நீங்கள் பேசும்போது கர்த்தர் எனக்கு பதில் கொடுத்தாரு, நீங்கள் பேசும்போது என்ன நடந்துச்சு, எனக்குள்ள ஒரு ஹீலிங் நடந்துச்சு, நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே வந்த ஆண்டவர் எனக்கு பதில் தந்தார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் நீங்கள் ஆவிக்குள் ஆயிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் பேச மாட்டீங்க, தேவன் பேசுவார், நீங்கள் கேட்பீங்க உட்காந்து. தேவன் உங்க கூட பேசுவார். இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், எக்கால சத்தத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், திரளான ஜனத்திரளை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். காட் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இதுதான் ஆவிக்கு உள்ளாகிற அனுபவம். ஃபர்ஸ்ட் அந்த ஆவிக்குள்ளானீங்கன்னா முதல்ல நடக்கிறது கர்த்தருடைய சத்தத்தை கேட்கலாம். கர்த்தருடைய சத்தத்தை என்ன செய்யலாம்? கேட்கலாம். எப்ப கேட்கலாம்? நீ கர்த்தரோடு கூட இருக்கும்போது அதை என்ன செய்யலாம்? கேட்கலாம். பல நேரங்களில் கர்த்தருடைய சத்தத்தை நம்ம எப்படி நினச்சிக்கிறோம்? இப்போ நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம் இல்லையா, இது உங்ககிட்ட ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் சத்தம் எங்களுது, பேசுறது ஆவியானவர். ஆனால் தேவன் பேசும்போது தேவனுடைய சத்தமே உங்களுக்கு கேட்கும். அதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். அவன் சொல்கிறான் பாருங்க, இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். பாருங்க, பவுல் போயிட்டு இருக்கிறாரு, தமஸ்குக்கு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை பாருங்க, வசனம் சொல்லும், இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
சத்தத்தை கேட்டான். இருபத்தி ரெண்டு ஏழு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, அவனே சொல்றான் நான் ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க பார்ப்போம், இருபத்தி ரெண்டு ஏழு.
நான் தரையிலே விழுந்தேன். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அவர், நீ துன்பப்படுத்துகிற நசரேயனாகிய இயேசு நானே என்றார். என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள். என்னுடனே பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
பேசினவருடைய சத்தத்தையோ, இதுதான் நமக்கு டிஃபரன்ஸ். தேவன் உங்ககிட்ட பேசும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும், கூட இருக்கிறவனுக்கு கேட்காது. நிறைய பேர் கேட்குறாங்க, வருகையில் வரும்போது எக்காலம் ஊதுதே எல்லாருக்கும் கேட்குமா? ஆண்டவர் நினைச்சா உங்களுக்கு மட்டும் கேட்கும்படி வைப்பார். ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்களுக்கு மட்டும் கேட்கும். இந்த வசனம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டுல வசனம் சொல்லுது, என் கூட இருந்தவர்கள் அந்த சத்தத்தை கேட்கவில்லை. நீங்கள் ஆவிக்குள்ள ஆகும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். அதான் ஃபர்ஸ்ட் அனுபவம். ஆண்டவர் உங்களோட பேசுவார். இந்த அனுபவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ரெண்டாவது நீங்கள் ஆவிக்குள்ளாகும் போது என்ன வரும் பாருங்க. வாசிங்க, வெளிப்படுத்தல் நாலு ஒன்று ரெண்டு.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
இது வரைக்கும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அடுத்த ஸ்டாண்டர்ட் என்ன தெரியுமா?
பார்க்க தொடங்குகிறார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த லெவல். எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நடக்கிற சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் பழைய சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? இன்னொன்று இருக்குது, இனி சம்பவிப்ப போவதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எத்தனையோ மகத்துவங்கள் இருக்குது, அதில் மறைக்கப்பட்ட மறைபொருள் எத்தனையோ இருக்குது. அதை கர்த்தர் நமக்குன்னே வச்சிருக்கிறார். நம்முடைய வேலை அதை போய் வாங்கிறது தான். உங்களுக்கு கர்த்தர் வச்ச பொக்கிஷம் எப்போ தொடங்குது தெரியுமா? எப்போ நீங்கள் பரிசுத்தாவியை பெற்று ஆரம்பிச்சிங்களோ அப்பத்துலேருந்தே கர்த்தர் உங்களுக்குன்னு கொஞ்சம் ட்ரெஷரை பைபிளில் வச்சுக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் பைபிளில் சொன்னது ஒன்று, ஊழியக்காரங்க நமக்கு சொல்லுவாங்க. படித்தோம், கேட்டோம், சந்தோஷமாக போனோம், அதில் ஒரு திருப்தி. அவர் பேசினார், கேட்டோம், ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு, வெரி குட். ஆனால் இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது, உங்களுக்குரியது பைபிளில் இருக்குது. அதை ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். ஆண்டவரே, நான் எனக்கு வச்சதை என்ன செய்யணும்? பார்க்கணும். ஆண்டவரே முதல்ல கேட்கணும். நிறைய விஷயங்கள் ஆண்டவர்கிட்ட ஸ்டாண்டர்டில் வளரும் போது கொஞ்ச நாள் கர்த்தருடைய சத்தத்தை மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுவார், சவுலே சவுலேன்னு கூப்பிடுவார். கர்த்தருடைய சத்தத்தை யாக்கோபை பார்த்து கூப்பிடுவார். ஆண்டவர் ஆண்டவர் பேசுகிற தேவன், நம்ம பேசுகிற தேவனை வச்சுருக்கிறோம். முதல்ல அவர் சத்தத்தை கேட்க தொடங்கணும். அதற்கு பிறகு ஆவிக்குள்ளே நீங்கள் வளர வளர கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காட்டத் தொடங்குவார். எந்த தரிசனம் தெரியுமா? இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன். இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய லெவல். ஆண்டவர் நமக்கு வச்சதை பார்க்க தொடங்கணும். பவுல் பாருங்கள், ஆரம்பத்தில் அவருடைய சத்தத்தை கேட்டார் தானே, அவருடைய சத்தத்தை கேட்டார். உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் எல்லாம் கேட்டார். அடுத்த லெவலுக்கு பவுல் போறார் பாருங்க. அவருடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இன்னும் மேலே போகுது. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசி.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
பரதீசிக்குள்ள போயிட்டார் பாருங்க. இப்ப அடுத்து எடுத்துட்டு போயிட்டார். இதான் செகண்ட். ஆவிக்குள்ளாகும் போது கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார் தெரியுமா? அடுத்த லெவலுக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போவார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் வரும்போது மேல் வீட்டு அறையில் எல்லார் மேலேயும் அவர் வந்து என்ன செஞ்சார்? இறங்கினார். ஆனால் ஆவிக்குள்ளாகும் போது என்ன ஆகும் தெரியுமா? அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போய் தரிசனங்களை காட்டுவார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை காட்டுவார். இந்த ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இது பவுலுக்கு மட்டும்தான் கிடையாது, யோவானுக்கு மட்டும்தான் கிடையாது. வாசிங்க, முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம் முதலாவது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில கொண்டு போய் விடு. அடுத்து வெளியே கூட்டு போயிடுவார். இது ஆவிக்குள்ளாகிற அனுபவம். அடுத்து போய் ஒரு விஷன் காட்டுவார். அவர் காட்டுற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவார். வெளிப்படுத்தல் பதினேழு மூணு வாசிங்க பார்ப்போம்.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
ஆவிக்குள் என்னை, நான் ஆவிக்குள் ஆயிட்டா தான் அடுத்த லெவல் வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ பாருங்க, ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாரு? கொண்டு போறாரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ரெண்டாவது ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் பரிசுத்தாவியை பெற்றீங்க, இது ஃபர்ஸ்ட் லெவல்.
ரெண்டாவது லெவல் ஆவிக்குள்ளே போனீங்க, இது ரெண்டாவது லெவல். மூணாவது லெவல் ஆவிக்குள்ளே போகும்போது நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்க தொடங்குவீர்கள். நாலாவது லெவல், அந்த சத்தத்தை கேட்கிற ஒரு காலகட்டத்தை தாண்டும் போது தரிசனத்தை பார்க்க தொடங்குவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு வைக்கிறதை நீங்கள் பார்க்க தொடங்குவீங்க. கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போக தொடங்குவார். ஒவ்வொரு இடமா கர்த்தர் உங்களை கொண்டு போய் அவர் தனக்கு வெளிப்படுத்த வேண்டியவைகளை கொண்டு போய் வெளிப்படுத்துவார். இதுதான் கர்த்தர் உங்ககிட்டையும் எங்ககிட்டையும் எதிர்பார்க்கிற காரியம். இன்றைக்கி நாம் இந்த லெவலுக்கே வரமாட்டோம். நாம் கிடைச்சதுலேயே சாட்டிஸ்ஃபேக்ஷன், இது வரைக்கும் நம்ம கிடைச்சதுலேயே திருப்தி ஆயிட்டோம், போதும், சந்தோஷம், நல்ல வசனம் கிடைச்சிச்சு. நான் சொல்கிறேன், இது வந்து உங்களை புஷ் பண்ணுறது, அவ்வளோதான். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை நாங்கள் உந்தி தள்ளுறது தான் சபை. இது வந்து ஜஸ்ட் அ புஷ். நீங்கள் தான் உங்கள் வாழ்நாளெல்லாம் அடுத்த லெவலில் ஆவியில் வளர்ந்துக்கிட்டே போகணும். சபை என்பது உங்களை உருவாக்குகிற இடம். சபையோட வேலை என்ன? உங்களை ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஒரு பக்கம் ஊழியத்துக்கு அனுப்புறது, அது வேற. ஸ்பிரிச்சுவலி டெவலப் பண்ணி விடணும். இன்னும் போங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு போங்க, உட்காருங்க, ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்குள்ளே வாங்க. அங்கே உட்காரும் போது அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க தொடங்குங்க. இந்த சத்தத்தை கேட்கும் போது கர்த்தர் உங்களிடத்தில் அநேக ரகசியங்களை பேசுவார், அநேக ரகசியங்களை பேசுவார். அடுத்து ஆவிக்குள்ளாகிற இடத்துக்கு வாங்க, கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காண்பிக்க தொடங்குவார். இதுதான் கர்த்தர் கொண்டு போகிற அடுத்த ஸ்டாண்டர்ட். எவ்வளோ பெரியதான ஒரு மகிமை பாருங்க. ஆண்டவர் சொல்றார் மோசேயை பார்த்து, ஒரு மனுஷனோடு முகமுகமாய் பேசுகிறது போல நான் என்ன செய்கிறேன், அவனோடு கூட நான் பேசுகிறேன். ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறது போல பேசுகிறேன். இதெல்லாம் வந்து எதுக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க? இதெல்லாம் கர்த்தர் நமக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கான நோக்கம் என்ன? ஏதோ சம்பவத்தை கதை மாதிரி படிக்கிறதுக்கா? ஓ, மோசே சூப்பர் ஹீரோங்க. இல்லைங்க, அவர் நம்மை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன். அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டாங்க, ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க. நாம் அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற இடமே இல்லை. ஒரு வெளிப்பாடு கிடைச்சா அதுலேயே வாழ்க்கையை ஓட்டி முடிச்சிடுறோம். ஏதோ ஒரு காரியம் கிடைச்சோன்னா அதுலேயே திருப்தி அடைஞ்சிடுறோம். ஆண்டவர் சொல்றார், இன்னும் போங்க, இன்னும் போங்க, உங்களுக்குன்னு ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் வச்சிருக்கிறத வாங்க தொடங்குங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆண்டவர் வேதத்தில் எந்த பகுதியில் வச்சிருக்கிறாரோ அதை கர்த்தர் பேசுவார். அதை கர்த்தர் பேசும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் தனி, அது ஒரு சந்தோஷம், அதெல்லாம் இருக்கும். அதோடைய எக்ஸாம்பிள், அது கர்த்தர் பேசினாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னா, ஜனங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு தாகமாய் காத்திருப்பார்கள். அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் கேட்டதே கிடையாது. கர்த்தர் உங்கள் மூலியமாக இருந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இதெல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், யோவான்கிட்ட ஏன் ஜனங்க வந்தாங்க? அவங்ககிட்ட அற்புதமும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனால் அவன் கர்த்தருடைய ஆவியில் நிரம்பி பேசத் தொடங்கினான். ஜனங்கள் வார்த்தையை நோக்கி ஓடி வர தொடங்கினார்கள். அந்த தேவன் தான் உங்களோடும் இருக்கிறார். இது அடுத்த ஸ்டாண்டர்ட், ஆவிக்குள்ளாகிற அனுபவம்.